إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. ஏழு வானங்களையும் பூமியையும் அதற்கு மத்தியில் உள்ளவற்றையும் படைத்து பரிபாலிக்கக்கூடிய நாயனாகிய அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். அந்த ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் கருணையும் நல்லருளும் எம்பெருமானார் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள் மீதும், தாபீன்கள் மீதும், தப தாபீன்கள் மீதும், நல்லதை எடுத்துச் சொல்லி அதை தொகுத்து தந்த இமாம்கள் மீதும், குறிப்பாக இந்த ஜும்மாவுடைய நாளில் குழுமி இருக்கக்கூடிய ஆண் பெண் நம் அனைவர் மீதும் நின்று நிலவட்டுமாக என்று பிரார்த்தித்து எனது இந்த ஜும்மாவுடைய உரையை ஆரம்பம் செய்கிறேன். அன்பார்ந்த சகோதரர்களே, சகோதரிகளே, அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையினால் இந்த ஏகத்துவ கொள்கையை ஏற்றவர்களாக இந்த இஸ்லாத்தை அதன் தூய வடிவிலே நாம் நம்முடைய வணக்க வழிபாடுகளை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தோடு நாம் எல்லாம் இங்கு குழுமி இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, இந்த தவ்ஹீத் ஏகத்துவம் என்ற இந்த கொள்கையை பொறுத்தமட்டில் இன்று இது பெரிதளவில் வரவேற்பு பெற்றிருக்கிறது என்றே சொல்ல வேண்டும். இன்றைய காலகட்டத்தில் நாம் குர்ஆன் ஹதீஸ் தான் மார்க்கம் என்று எங்கு போய் சொன்னாலும் எவரும் நம்மை என்ன செய்வது கிடையாது, அடிக்கவோ துன்புறுத்தவோ துரத்தவோ கிடையாது. ஆம், குர்ஆன் ஹதீஸ் தான் மார்க்கம் என்று ஏற்றுக்கொள்ளக்கூடிய காலத்திலே நாம் இருக்கிறோம். யாரும் அதை மறுக்கக்கூடியவர்களாக இல்லை.
ஆனால் இதே இந்த கொள்கையை 1980களில் 90களில் இதை சொல்லும் போது எந்த ஒரு கலவரமும் இல்லாமல் அந்த இடத்தை விட்டு நாம் சொல்லியதன் காரணத்தினால் அந்த இடத்தை விட்டு அடி உதை வாங்காமல் வெளியில் வர முடியாது. அப்படிப்பட்ட ஒரு நிலை நம்முடைய இந்த 80களில் 90களில் பார்த்தோம்னா இந்த தௌஹீத, இந்த ஏகத்துவத்தை குர்ஆன் ஹதீஸ் மட்டும்தான் மார்க்கம், நபி வழியில் தான் நாம் நம்முடைய செயல்கள் அனைத்தையும் அமைத்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்ல போனால் அங்கு அடிமுதை இல்லாமல் வர முடியாது. எந்த ஒரு பொதுக்கூட்டமும் சலசலப்பு இல்லாமல் கலவரம் இல்லாமல் அரங்கேறாது என்ற அளவிற்கான அந்த ஆதாரங்களோடு நம்ம பார்க்க முடியும். இப்படி முந்தைய காலத்துல இந்த கொள்கையை சொல்வது என்பது மிகப்பெரிய போராட்டம். இன்னும் நம்முடைய சகோதரர்கள் இந்த கொள்கையின் அடிப்படையில நம்முடைய வணக்க வழிபாடுகளை அமைத்துக் கொள்ளணும். இப்படித்தான் நாங்கள் தொழுவோம். தொழுது முடிச்ச உடனே அந்த தொழுகை அந்த இமாம் தொழ வைக்கக்கூடியவர் சலாம் என்று அவர் சலாம் முன்னும் வலதும் இடதும் இடதும் அந்த சலாத்தை அவர் சொல்லிவிட்டால் அதோடு அவருக்கும் நமக்கும் தொடர்பு முடிந்து விட்டது. அவர் அதற்கு பின் செய்யக்கூடிய இந்த கூட்டு துவா என்பது மார்க்கத்தில் இல்லை என்று சொல்லி விலகினால் அதற்காக அடி உதை பெற்றிருக்கக்கூடிய வரலாறுகளை பார்க்க முடியும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய தொழுகையிலே அத்தையாத்து அமர்விலே இப்படி விரல் அசைத்தார்கள், அதைத்தான் நாங்கள் செய்வோம் என்று சொன்னால் விரல்களை உடைக்காமல் அவர்கள் அனுப்பியதில்லை என்று வரலாறை கூட பார்க்க முடியும். இப்படி ஏராளமான எதிர்ப்புகளை கொண்ட ஒரு நிலையாக முந்தைய காலத்து இந்த தௌஹீத் பிரச்சாரங்கள் ஓடி போனதை பார்க்கலாம். இன்னும் ஒரு படி மேல போய், அடே நீ தௌஹீத்வாதின்னு சொல்றியா, நான் உன்னை நஜாத்துன்னு சொல்லுவேன், நான் உன்னை வஹாபின்னு சொல்லுவேன், அது மட்டுமல்லாம நீ சொல்லக்கூடிய இந்த கொள்கையில உள்ளவன் எவனாச்சும் இறந்துட்டா அவனை அடக்கம் பண்ண கூட விடமாட்டேன் அப்படின்ற அளவிற்கு பெரும் அளவுல அந்த பகைகள் அந்த எதிர்ப்புகள்லாம் இருந்ததை கூட பார்க்க முடியும். ஜனாசாக்களை தூக்கி கொண்டு போராட்டம் நடத்திய காலம். இப்படியெல்லாம் அடி உதைகள், இத்தகைய ஊர் நீக்கங்கள், இது போன்ற ஏராளமான எதிர்ப்புகளுக்கு மத்தியிலே வீரியமாக என்ன செய்தாலும் நான் இந்த கொள்கையில பிடிப்பா இருப்பேன், என்ன அடிச்சாலும் உதைச்சாலும் துரத்தினாலும் என்னுடைய ஜனாசாவை நீ அடக்கம் பண்ண மாட்டேன்ற ஒரு நிலை இருந்தாலும் நான் இந்த கொள்கையில கொஞ்சம் என்ன பண்ண மாட்டேன், பின்வாங்க மாட்டேன், வளைஞ்சு கொடுக்க மாட்டேன், அந்த நேரத்துல கூட நான் உறுதியா தான் இருப்பேன் என்று அந்த ஆரம்பகால சகோதரர்கள் இந்த ஏகத்துவ கொள்கையை வீரியமாக சொன்னதோடைய விளைவு இன்னைக்கு யாருமே என்ன சொல்றது கிடையாது, நீங்க சொல்லக்கூடிய கொள்கை சரியில்லைப்பா என்று சொல்வது கிடையாது. நீங்கள் சொல்வதெல்லாம் சரிதான், குர்ஆன் ஹதீஸ் தான் இஸ்லாம். எந்த ஒரு செயலுக்கும் குர்ஆனிலே அல்லாஹ் குறிப்பிட்டிருக்கிறானா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டுதல் இருக்கிறதா என்று நீங்கள் சொல்லக்கூடிய அந்த செய்தி சரிதான் என்று அக்னாலேஜ் பண்ணக்கூடிய, அதாவது முழுமையாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய காலகட்டத்திலே நாம் இருக்கிறோம். இப்பொழுது நமக்கு இருக்கக்கூடிய பெரும் சவாலாக இருப்பது என்ன? இந்த தௌஹீதை சொல்றோம். இந்த தௌஹீதை சொல்லும் போது கொஞ்சம் அப்படி நீங்க அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, ஒரு சில விஷயங்கள்ல நீங்க என்ன பண்ணுங்க, கொஞ்சம் பரஸ்பரம் ஒரு சமரசம் வரணும். நீங்க சொல்றது ரொம்ப கடுமையா நீங்க சொல்லாதீங்க, கொஞ்சம் அப்படி லூஸ்ல விடுங்க, விட்டு புடிங்க, இப்படி எல்லாம் சொல்லக்கூடிய காலத்தில் இப்பொழுது நாம் இருக்கிறோம். அதுவும் சரிப்பட்டு தானே வரும் என்று நினைக்கக்கூடிய அளவிற்கு நம்மிடம் பேசக்கூடிய அந்த மக்களும் அப்படிதான் வராங்க. நீங்க சொல்றதுதான் சரிதாங்க, முதல்ல உட்கார்ந்து பேசுவோம், நீங்க சொல்லக்கூடிய இந்த செய்திகள் சரியானதுதான், ஆனால் கொஞ்சம் அப்படி விட்டு பிடிங்க, இதுல கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணுங்க, இதுல கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணுங்க, இதை விட்டு கொடுங்க, இது செய்யறதுக்கு ஏத்த மாதிரி நீங்க என்ன பண்ணுங்க, பேசுங்க என்று சொல்லக்கூடிய அளவிற்கு இன்றைய காலகட்டம் நமக்கு பெரும் சவாலாக அமைந்திருக்கிறது. இந்த மார்க்கத்திலே கொஞ்சம் சமரசம் செய்து கொள்வோம். இந்த மார்க்கத்திலே நீங்கள் சொல்லக்கூடிய செய்தியில இந்த ஒரு சில விஷயங்களை மட்டும் நீங்க என்ன பண்ணுங்க, கொஞ்சம் விட்டுருங்க, இதை விட்டுட்டு அப்படியே வேற மூளை பிடிச்சி போயிடுங்க என்று சொல்லக்கூடிய அளவிற்கு தான் இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய சவால்கள் இருக்கிறது. இப்படி ஆனால் இதுவும் புதிதாக வரக்கூடியதா, நமக்கு பெரும் ஒரு கடினமான ஒரு சூழ்நிலையாக இப்பொழுது நாம் சொல்லக்கூடிய இதுவும் புதிதா என்று பார்த்தால் கிடையாது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் காலத்திலும் சரி, அவர்களுக்கு முந்தைய நபிமார்கள் காலத்திலும் சரி, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்திலும் சரி, இத்தகைய நிலை இருந்திருக்கிறது என்ற செய்திகளை கூட நம்ம ஆதாரத்தோடு பார்க்க முடியும். எப்படி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சமரசம் பேசிய வரலாறுலாம் கூட இருக்கு ஆதாரத்தோட.
இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வளைந்து கொடுக்காமல் மிக உறுதியாக, அதாவது எதிர்க்கக்கூடிய வார்த்தையே சொல்றாரு. எப்படி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்லக்கூடிய செய்திய நாம குர்ஆன்ல 60வது அத்தியாயத்துல 4வது வசனத்தை பார்க்க முடியும். என்னது? கத் கானத் லக்கும் உஸ்வத்துன் ஹஸனத்துன் ஃபீ இப்ராஹீம வல்லதீன மஅஹு இது காலு லிகௌமிஹி இன்னா புராஉ. இப்ராஹிம் என்ன சொல்றாரு? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த மார்க்கத்துல கொஞ்சமும் சமரசம் இல்லை அப்படின்றத மிக உறுதியா எதிர்ப்பு காண்பிக்கும் விதமான சொல்லையே சொல்றாரு. எப்படி அல்லாஹ் என்ன செய்யறா? அவர் சொன்ன இந்த செய்தியை வச்சு இப்படி சொன்ன இந்த இப்ராஹிமிடமும் அவரோடு இருந்த அந்த மக்களிடமும் உங்களுக்கு ஒரு உஸ்வத்துன் ஹசனா, உங்களுக்கு ஒரு அழகிய முன்மாதிரி இருக்குன்னு சொல்றான். அவர் சொன்ன சொல்ல நம்ம இங்க எடுத்து வச்சோம்னா அவர் என்ன சொல்றாரு? பகிரங்கமா, எப்ப உங்களுக்கும் எனக்கும் என்ன தொடர்பு கிடையாது, நீங்க உங்களுக்கும் எனக்கும் பகைமை வெறுப்பு தான் இருக்கு. என்ன காரணத்தினால அவர் சொல்றாரு பாருங்க, உங்களை விட்டும் இன்னும் அல்லாவை அன்றி நீங்கள் வணங்குபவற்றை விட்டும் நிச்சயமாக நாங்கள் நீங்கி கொண்டோம். எப்பா நீங்க இணை வைக்கிறீங்களே, இந்த இணை வைத்து வணங்கக்கூடிய அந்த கடவுளை விட்டும் உங்களை விட்டும் நாங்க என்ன செய்யறோம்? நீங்கிட்டோம், தூரமாயிட்டோம். அன்றியும் அல்லாஹ் ஒருவன் மீதே நீங்கள் நம்பிக்கை கொள்ளும் வரை நமக்கும் உங்களுக்கும் இடையில் பகைமையும் வெறுப்பும் மட்டும்தான் நிரந்தரமாக ஏற்பட்டுருச்சு. எப்படி சொல்றாரு? அப்படியே நேரடியா அடிக்கிறாரு. நிறைய இடத்துல ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டு என்ன சொல்லுவாங்க, இப்படிலாம் இருக்கக்கூடாதுங்க, ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா இருக்கீங்க, உங்க வார்த்தை வந்து ரொம்ப தடிக்குது, இப்படிலாம் சொல்லுவாங்க. ஆனா இதுல அல்லாஹ் என்ன சொல்றான்? இதுல அழகிய முன்மாதிரி இருக்கின்றான். எப்படி? அல்லாஹ்வுடைய அந்த அதிகாரத்துல கை வைக்காம அல்லாஹ்வை வணங்குவதை விட்டு இணை வைக்கக்கூடிய நிலையில இருக்கக்கூடியவர்களுக்கு நேரடியாக ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டு என்று சொல்லுவாங்க இல்லையா, அதை எத்தனையோ பேர் விரும்பாதவங்களா இருப்பாங்க. அப்படியெல்லாம் நீங்க யோசிக்கவே யோசிக்கலாம், இப்படிதான் நேரடியா அடிக்கணும், இப்படிதான் இப்ராஹிம் சொன்னாரு. இப்ப உங்களுக்கும் எனக்கும் என்ன பகைமையும் வெறுப்பும் தான் ஏற்பட்டுடுச்சு, நீங்க இணை வைக்கிறதை விட்டும் விலகும் வர இதுதான் நிற்கும். வெறுப்பும் பகைமையும் தான் உங்களுக்கும் இடையில எனக்கும் இடையில இருக்கும். அவருடைய சமுதாய மக்கள் அவர் சொல்றாரு, அவருடைய தந்தையும் கூட அதுல இருக்கிறாரு. தன்னுடைய தந்தை, தன்னுடைய குடும்பம், தன்னுடைய பிள்ளைகள் என்று யார் பார்க்கல, இப்ராஹிம் பார்க்கல. என்ன செய்யறாரு? உங்களுக்கும் எனக்கும், நீங்க அல்லாஹ்வை வணங்கலையா, அல்லாஹ்வுக்கு இணை வைக்கிறீங்களா, உங்களுக்கும் எனக்கும் என்னதான் இருக்கும்? பகைமையும் வெறுப்பும் தான் இருக்கும். ஏற்பட்டுடுச்சு, அவ்வளவுதான், அது மாறாது. நீங்க அதை விட்டு விலகாத வரைக்கும் அது மாறவே மாறாது என்று 60வது அத்தியாயத்துடைய 4வது வசனத்துல இப்ராஹிம் சொன்னதாக. இதற்காக அல்லாஹ் என்ன சொல்றான், இவரிடத்திலும், இப்ராஹிம் மட்டும் சொல்ல, அவரோடு இருந்தவரிடத்திலும் இப்படி அவர்கள் சொன்னதற்காக உங்களிடத்துல, உங்களுக்கு அவர்களிடத்துல அழகிய முன்மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்றான். இந்த இடத்துல மார்க்கத்துல கொஞ்சமும் சமரசம் செய்யக்கூடாது என்பதை மிக அந்த சமரசம் செய்யாமல் இருப்பதற்கு நீங்க என்ன பண்ண தேவையில்ல, அழகான வார்த்தைனா தேட தேவையில்ல. எது அவங்களுக்கு நறுக்குன்னு அவங்களுக்கு படுமோ, எப்பா நீ எனக்கு எதிரிதான், நீ அல்லாஹ்வுக்கு இணை வைக்கிறியா, அல்லாஹ்வுடைய தூதருடைய செயலுக்கு மாற்றமா நடக்கிறியா, உனக்கும் எனக்கு உறவெல்லாம் கிடையாது, எதிரிதான் நீ, உனக்கும் எனக்கும் வெறுப்பு இந்த விஷயத்துல இருக்கதான் செய்யும் என்று பகிரங்கமாக சொல்வதற்கு முன்மாதிரியாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய செய்தி அல்லாஹ் சொல்றான். அது மட்டுமல்லாமல் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலத்திற்கு பிறகு அல்லாஹ்வுடைய தூதருடைய வரலாறு பார்த்தோம்னா அழகிய முன்மாதிரி இருக்குன்னு அல்லாஹ் என்ன பண்றா, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமையும் அவரோடு இருந்தவரை சொல்வது போல குர்ஆன்ல அல்லாஹ்வுடைய தூதரையும் சொல்றான். லக்கத் கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா, இந்த நபியிடத்திலே உங்களுக்கு ஒரு அழகிய முன்மாதிரி இருக்கு அப்படின்றார். ஆனால் அல்லாஹ்வுடைய தூதரிடத்துல இருக்கக்கூடிய முன்மாதிரி ஒட்டுமொத்தமா இருக்கதான் செய்யுது. ஆனா ஒரு விஷயத்துல அல்லாஹ் என்ன சொல்றான், அவர் கடுகெடுத்தார் அப்படின்னு குறிப்பிடுறான். எதற்காக கடுகெடுத்தாரு? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மார்க்கத்துல சமரசம் செய்யும்படி அந்த மக்கத்து மக்கள் என்ன பண்றாங்க, உயர்ந்த குலத்தவர்கள் செல்வந்தர்கள்லாம் வந்து என்ன செய்யறாங்க, பேரம் பேசுறாங்க. முகமதே, நீங்க சொல்வது போல அனைவரும் சமம்னு சொல்றீங்க இல்லையா, வணக்கத்துக்குரிய ஒரே இறைவன் தான் நாங்க ஏத்துக்கிறோம், அனைவரும் சமம்னு சொல்றீங்க இல்லையா, அதை விடுத்து எங்களுக்கு ஒரு தனிச்சபையை ஏற்படுத்துங்க, எங்களுக்கு ஒரு சபையை தனியா வைங்க அப்படின்ற ஒரு பேரத்திற்காக வராங்க. நாங்க உங்களுடைய கொள்கையை ஏத்துக்கிறோம், நீங்க சொல்றது சரிதான் என்று சொல்லி இந்த விஷயத்தை முன்வைத்து என்ன பண்றாங்க, இந்த ஒரு விஷயத்துல முரண்பட்டவரா நிக்கிறாங்க. அப்படி பேச்சுவார்த்தை நடக்கக்கூடிய அந்த சூழல்ல ஒரு பார்வையற்ற ஒரு சஹாபி, அப்துல்லா இப்னு உம்மி மக்தூம் என்று சொல்லக்கூடிய அந்த சஹாபி, அஸ்ஸலாமு அலைக்க யா ரசூலுல்லாஹ் என்று என்ன செய்றாரு, அந்த சபையில சத்தமாக சொல்றாரு. அல்லாஹ்வுடைய தூதர் என்ன செய்யறார், அந்த பார்வையற்றவருக்கு பதிலளிக்கல. ஏன்? அந்த உயர்ந்த குலத்துல பேரம் பேசக்கூடிய அந்த மக்கள், அந்த அரபு மக்கள் அங்க இருக்கிறாங்க, மக்கத்து மக்கள். அவர்களுடைய தேவை என்ன? அடிப்படை அல்ல, அவர்கள் சிறப்பாக மதிக்கப்படணும், அவர்கள் தனிப்பட்ட முறையில நடத்தப்படணும் என்பதை அவங்க கோரிக்கையா வைக்கிறாங்க. அந்த சபையில ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வார்கள், அல்லாஹ்வுடைய இந்த சட்டத்திற்குட்பட்டு வருவார்கள் என்ற அடிப்படையில் அவங்க எதிர்பார்த்தவங்களா இருக்கிறாங்க. அதன் காரணமா இவரை புறக்கணிக்கிறாங்க. அல்லாஹ் என்ன செய்யறான்? இதை வன்மையா கண்டிக்கிறான். நீ இந்த விஷயத்துல சமரசம் செய்யறியா? ஒன்ன நாடி வராரு, அவரை விட்டுட்டு அவர் முகத்துல அவருக்கு அவருடைய பக்கத்தை நீ கடுகெடுத்துட்டு உன்னுடைய முகத்தை திருப்பிக்கிறியா? அல்லாஹ் என்ன செய்யறான்? அவர் உன்னுடைய உபதேசத்தை ஏற்றுக்கொள்ள கூடும், அதன் மூலியமாக அவர் தூய்மை அடையக்கூடும், அதை நீ அலட்சியம் செய்யான்னு சொல்லிட்டு அல்லாஹ் என்ன செய்யறான்? அவரை கண்டிக்கிறான். அபசவத்தவல்ல அஞ்சா ஆமா என்று 80வது அத்தியாயத்துல அல்லாஹ் சொல்றான். அவர் கெடுகெடுத்தார், மேலும் முகத்தை திருப்பிக் கொண்டார். அவரிடம் அந்த குருடர் வந்தபோது, நபியே, உம்மிடம் வந்த அவர் தூய்மையாகிவிடக் கூடும் என்பதை நீர் அறிவீரா? எப்பா, அவர் உன்னை நாடி வராரு, அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ள வராரு, உன்னை நாடி வராரு, அவர் அதன் மூலமா தூய்மை உன்னுடைய உபதேசத்தை ஏற்று தூய்மை அடைய கூடும், அதை நீ புறக்கணிக்கிறியா? நீர் எவன் பால், யாருக்காக நீ அலட்சியம் செய்தாயோ, யாரை நீ முன்னோக்குகிறாயோ அவர்கள் தூய்மை அடைவார்களா? அவங்க உன்னுடைய நீ சொல்லக்கூடிய அந்த செய்தியை ஏற்று முழுவதுமாக ஏற்றுக்கொள்வார்களா என்று கண்டிக்கக்கூடிய அளவிற்கு அல்லாஹ் என்ன செய்யறான்? அந்த வசனத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே கண்டிக்கிறான். எதுல? இந்த சமரசம் செய்யக்கூடிய விஷயத்துல ஏற்றத்தால் சரி, வணக்கத்துக்குரிய அல்லாஹ் ஒருத்தன் தானே, அதை ஏத்துக்கிறாங்களே, இணை வைப்பதை விட்டு வெளியே வராங்களே போதுமே என்று அந்த விஷயத்தை ஒப்புக்கொண்டு இதுல தானே பரவாயில்ல சமரசம் செய்து கொள்வோம் என்ற ஒரு நிலையில ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போவதை அல்லாஹ் என்ன செய்யறான்? வன்மையாக கண்டிக்கின்றான். ஒருபோதும் அல்லாஹ் என்ன செய்யல, இந்த மார்க்கத்துல வளைந்து கொடுப்பதை அல்லாஹ் அனுமதிக்கவே இல்லை. எப்படி? எப்பவுமே இந்த மார்க்கத்துல வளைந்து கொடுக்க கூடாது அப்படின்னு சொல்லி சொல்றான். இந்த மார்க்கத்துல என்ன கிடையாது, சிறிதும் நெளிவு சொல்லு நீக்கு போக்கெல்லாம் கிடையாது. கொஞ்சம் அந்த இடத்துல நீக்கு போக்கெல்லாம் இருக்கணும்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரிலாம் இந்த மார்க்கத்துல கிடையவே கிடையாதுன்ற இந்த மார்க்கத்துடைய அத்தாரிட்டியா தன்னை மட்டும் தான் ரப்பு சொல்றான். எவருக்கும் அதுல அதிகாரம் இல்லை என்ற செய்தி அல்லாஹ் சொல்றா. இப்படி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதன் பிறகு அவர்களுடைய அந்த செயல் மாறுதல் அடைவது கூட நம்ம பார்க்க முடியும். இப்படி இந்த மார்க்கத்துல சமரசம் செய்வதை அல்லாஹ் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளவில்லை. இன்றைய காலகட்டத்தில் நமக்கு இருக்கக்கூடிய பெரும் சவாலாக இருப்பது அதுதான். நம்முடைய உறவினர்கள்ல, நம்முடைய நண்பர்கள்ல என்ன எதிர்பார்க்கிறாங்க? நீ கொண்டு சொல்லக்கூடிய கொள்கை தான் சரிதான், ஆனா சமுதாயம் வரும்போது மற்ற மக்கள்லாம் எப்படி திருமணம் செய்யறாங்களோ அப்படி நாம செய்து கொள்வோம். பெரிய அளவுல ஆடம்பரமா செய்வது என்ன தவறு? என்னால இவ்வளவுதான் முடியுது, சரி அவங்க ஷேர் பண்ணி செய்யறாங்க, செஞ்சுட்டு போவோம், அதுல என்ன கொஞ்சம் ஒரு சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட் தானே, ஒண்ணும் தவறு இல்லையே, நாம ஒண்ணும் கேட்கல, அவங்க வீட்டுக்கு அவங்க சாப்பாடு வச்சுக்கிறாங்க, நம்முடைய வீட்டுக்கு நாம விருந்து வச்சுக்கிறோம் என்று கொஞ்சம் கொஞ்சமா என்ன செய்யறாங்க, எதெல்லாம் அட்ஜஸ்ட்மெண்ட் அவங்களுக்கு தேவையோ அதுல அவர்கள் வளைந்து கொடுக்கக்கூடிய நிலையை பார்க்கிறோம். இதையும் மற்ற மாற்றுக் கொள்கையில் இருக்கக்கூடிய இந்த ஏகத்துவத்தின் அடிப்படையில முழுவதுமாக இல்லாமல் சிறிது வளைந்து கொடுக்கக்கூடிய நிலையில் இருக்கக்கூடிய எத்தனையோ ஜமாத்துகள் என்ன செய்து இந்த திருமணங்களை அரங்கேற்ற செய்யக்கூடியதெல்லாம் பார்க்கிறோம். எத்தனையோ செயல்களை செல்வந்தர்கள் செய்கிறார் என்று அங்கீகரிக்கக்கூடிய ஒரு நிலையும் பார்க்கிறோம். பெரும் பெரும் ஆலிம்கள், நான் 7 வருஷம் படிச்சேன், 10 வருஷம் படிச்சேன் என்று சொல்லக்கூடிய ஆலிம்கள், அவர்களுடைய போக்கு எப்படி இருக்கு? மார்க்கத்துல ஹலால் ஹராம் என்று இரண்டு மட்டுமே இருக்கும் போது இந்த செல்வந்தர்கள் செய்கிறார்கள், இந்த குறிப்பிட்ட கூட்டத்தவர்கள் செய்கிறார்கள், அதனால இது மக்ரூ, இது பெரும் குற்றமாகாது என்று சொல்லக்கூடிய அதற்கேற்றார் போல் வளைத்துக் கொள்ளக்கூடிய நிலையெல்லாம் இன்று நாம் பார்க்க முடிகிறது. எப்படி இந்த மக்களோட இருக்கிறோமா, சரி இப்படி என்ன பண்ணுவோம், இதுல கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிப்போம், இதுல கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிப்போம் என்று ஏராளமான விஷயங்கள்ல குர்ஆன் ஹதீஸை நாங்களும் பின்பற்றுகிறோம் என்று சொல்லிக்கொண்டு பலதரப்பட்ட விஷயங்களிலே அந்த வளைந்து கொடுக்கக்கூடிய அட்ஜஸ்ட்மெண்ட் செய்து கொள்ளக்கூடிய ஒரு நிலையை நாம் பார்க்கின்றோம். இப்படி செய்வதற்கு மார்க்கத்தில் அனுமதி இல்லை, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டுதல் இல்லை என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஒருபோதும் இந்த மார்க்கத்திலே புதினங்களை புகுத்திக் கொள்ளக்கூடிய நிலையில இந்த சமரசத்தை நாம் ஏற்படுத்திக் கொள்ளக்கூடாது என்பதை நாம் விளங்கிக் கொள்ளணும். சத்தியத்தை சொல்லும் போது நிச்சயமாக எப்படி சொல்லணும்? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எப்படி சொன்னார்களோ, எந்த நிலையில் எந்த ஒரு கூட்டமே பெரும் கூட்டம் நமக்கு எதிராக நின்றாலும் நாம் குர்ஆன் ஹதீஸ் என்பதை தான் சொல்ல வேண்டும். பெரும் கூட்டமாக இருக்கிறது, நம்மை ஒன்றுமில்லாமல் தொலைத்து விடுவார்கள் என்ற ஒரு அச்சத்தோடு இல்லாமல் அவர்களுக்கு ஏற்றார் போல சில விஷயங்களை அப்படி மாறுதலை ஏற்படுத்திக் கொள்வோம் என்ற ஒரு நிலை இல்லாமல் கொஞ்சமும் சமரசம் செய்யாமல் மார்க்கத்தை அதன் தூய வடிவிலே சொல்லக்கூடியவர்களாக நாம் இருக்கணும். நன்மை ஏவி தீமையை தடுக்கக்கூடிய கூட்டமாக உங்களில் ஒரு கூட்டம் இருக்கட்டும் என்று அல்லாஹ் சொல்றான் குர்ஆன்ல. இந்த இடத்துல நம்ம பார்த்தோம்னா தீமையை செய்யக்கூடியவங்க முழுவதுமா மார்க்கத்தில் வெளியில் இருக்கக்கூடியவர்கள் தான் என்ற காலத்துல நாம இல்லை.
இன்னைக்கு பெரும் சவாலாக இருப்பது இந்த இஸ்லாம் என்பதுதான் நாங்களும் பின்பற்றக்கூடிய மார்க்கமா இருக்கு, எங்களுடைய வேதமும் குர்ஆன் தான், நாங்களும் அல்லாஹ்வுடைய தூதரை ஏத்துக்கிறோம் என்று சொல்லக்கூடிய மக்களாக தான் நம்ம முன்னாடி இருக்கிறாங்க. ஆனால் பல விஷயங்களை மாறுபட்டு இருக்கிறாங்க. குர்ஆன் ஹதீஸ் அந்த குறிப்பிட்ட செய்தி செயல்களில் அந்த செய்திகளை ஏற்க மறுக்கிறார்கள். இப்படிப்பட்ட மக்கள் மத்தியில் இருக்கக்கூடிய நாம் எந்த நிலையிலும் மார்க்கத்திலே வளைந்து கொடுக்காமல் முழுவதுமாக ஒரு சிறிய அனாச்சாரத்தையும் அங்கீகரித்து அதில் சமரசம் செய்யக்கூடியவர்களாக நாம் இருந்துவிடக் கூடாது என்பதை விளங்கி அத்தகைய நன்மக்களாக இந்த குர்ஆன் ஹதீஸின் அடிப்படையிலேயே உறுதியாக சொல்லக்கூடிய மக்களாக வல்ல ரஹ்மான் வல்ல உங்களையும் என்னையும் ஆக்கியருள்வானாக என்று பிரார்த்திக்கிறது முதல் உரையை நிறைவு செய்கிறேன்.